வணக்கம் தோழர்களே. அம்பேத்கரை அவதூறாக பேசிய, இழிவாக பேசிய அமித்ஷாவை பதவி விலக வேண்டும் என்று நாடு முழுவதும் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதுவும் கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு காஷ்மீர் வரைக்கும் அடிச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க மக்கள். இதுக்கு இடையில எம்பிக்கெல்லாம் நாடாளுமன்ற கட்டடத்தை மேலே ஏறி நின்று போராட்டம் பண்றாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள அனைத்து கட்சிகளும், திமுக கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இன்றைக்கு களத்துல நின்னு கதற விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அமித்ஷா ஒரு பக்கம் ஓரமா புலம்பி நான் வேணா ராஜினாமா பண்றேன் அப்படின்னு பேசியிருக்காரு. நம்ம ஆட்டு புழுக்க இடையில வந்து நின்றுட்டு கொஞ்சம் முட்டு கொடுத்து பேசியிருந்திருக்கு. பேச வேண்டிய தேவை இருக்குல்லங்க. வைக்காத இடத்துல கைய வச்சா முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு காவி கும்பலுக்கு இந்த போராட்டம் ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா போராட்டம் பல வடிவங்கள்ல நடந்துட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் பேரணி, இன்னைக்கு காலையில நம்ம பார்த்தோம், பேரணி போறாங்க. இன்னொரு பக்கம் ஆர்ப்பாட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது. இன்னொரு பக்கம் கட்டடத்துல ஏறி நின்னு பேசுறாங்க. இந்த சமூக வலைத்தளங்கள்ல இயங்குற இளைஞர்கள் இருப்பாங்கல்ல, பெரிய அமைப்பு சார்ந்து இல்லாட்டாலும் சித்தாந்த தெளிவோட இருக்கிற இளைஞர்கள் அமித்ஷாவுக்கு ஒரு அடி கொடுத்திருக்கிறாங்க. என்ன தெரியுமா? அமித்ஷா சொன்னதா உங்களுக்கு தெரியும், அம்பேத்கர் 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 அப்படின்னு சொன்னாரா? இதை சொல்றதுக்கு நீ சாமி பேர சொல்லியிருந்தா நீ சொர்க்கத்துக்காவது போயிருப்பனாரு. புடிச்சுக்கிட்டாங்க நம்ம இளைஞர்கள். புடிச்சுக்கிட்டு என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? அம்பேத்கர் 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 அம்பேத்கர்ன்றத மட்டும் சொல்லி ஆளுக்காளு வீடியோ போட்டிருக்கிறாங்க. ஆளுக்காளு வீடியோ அம்பேத்கர் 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 அம்பேத்கர்னு சொல்லி வீடியோ போட்டிருக்காங்க பாருங்களேன்.
Ambedkar,
Ambedkar,
Ambedkar, Ambedkar, Ambedkar,
Ambedkar, Ambedkar, Ambedkar,
Ambedkar, Ambedkar,
Ambedkar,
Baba Saheb Ambedkar,
Ambedkar, Ambedkar,
Ambedkar,
Ambedkar, Ambedkar, Ambedkar,
Ambedkar, Ambedkar, Ambedkar,
Ambedkar, Ambedkar, Ambedkar,
Ambedkar, Ambedkar, Ambedkar, Ambedkar,
Ambedkar, Ambedkar, Ambedkar, Ambedkar,
Ambedkar, Ambedkar, Ambedkar,
Ambedkar, Ambedkar, Ambedkar.
பாத்தீங்கல்ல, இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? எது சொன்னாலும் ஒரு கூட்டத்தை மிரட்டிடலாம், நாம வந்து அரசு எந்திரம் நம்ம கையில இருக்கு, விசாரணை அமைப்புகள் நம்ம கையில இருக்கு, நம்ம எல்லாத்தையும் மிரட்டி உருட்டி உட்கார வச்சிடலாம் அப்படின்னா இந்தியாக்குள்ள அது காவிகளால செய்யவே முடியாது. ஒத்த ஆளு சூடு சொரணையா இருந்தாலும் காவிகளை சங்குல ஏறி மிதிப்போம். அதை முத காவிக கத்துக்குங்க, இந்த ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு முத புரிஞ்சுக்கோங்க. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் ஒரு பக்கம் இப்படி போராடுறாங்க. இன்னைக்கு கர்நாடக சட்டமன்றத்துல அம்பேத்கருடைய புகைப்படத்தை வைத்து காங்கிரஸ்காரங்க கடுமையான கோஷம் போட்டு உடனடியாக பதவி விலகுங்க, மன்னிப்பு கேளுங்க, பொதுவா நின்னு மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு கோஷத்தை வச்சு இந்த கர்நாடக மாநிலத்தினுடைய சட்டமன்றம் சும்மா கலகலத்து போயிருக்கு. அவ்வளோ பெரிய வேலையை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் சிகரம் வச்ச மாதிரி ஒரு வேலை நடந்து போச்சு. எங்க? பார்லிமெண்ட்ல. ஏன்னா நேத்துல இருந்து பார்லிமெண்ட்ல பயங்கரமான யுத்தமே நடந்துட்டு இருக்கு. பயங்கரமா காவிகளை கதற விட்டுட்டு இருக்காங்க. இந்தியா முழுவதும் எழுச்சியோடு அம்பேத்கர் பக்கம் நிற்கிறார்கள். இந்த சூழ்நிலையில இன்னைக்கும் அங்க ஆர்ப்பாட்டம் நடக்குது. கிட்டத்தட்ட இந்த கூட்டத்தொடர் முழுவதுமே போராட்டங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுல பெரிய அளவுல போராட்டமாக வெடித்தது இன்றுதான். எம்பிக்கள் வர்றாங்க, பேரணியா அப்படியே வர்றாங்க, ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள பேரணியா வர்றாங்க.
माफी मांगो, माफी मांगो.
வந்து பார்லிமெண்டினுடைய முகப்பு முன்னாடி நின்னு கோஷம் எழுப்புறாங்க, விடமாட்டோம் விடமாட்டோம், அமித்ஷாவை விடமாட்டோம், மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள்னு இந்தியில அவங்க பயங்கரமா கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த காவி கும்பல் ஒரு வேலையை பார்த்துச்சு. காவி கும்பலுக்கு போராட்டம்னாலே பிடிக்காது. ஏன்னா அவங்க போராடினதே இல்ல. அவங்க பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு அடுத்தவனை சுரண்டி அவங்க பொழப்பு நடத்தி தான் மேல வருவானுங்க. காவிகளுக்கு போராட்டம், போராடி போராடி தன் உரிமைகளை வெல்லுவது, இதெல்லாம் சுட்டு போட்டாலும் வராது. அதெல்லாம் சில்றீங்க அந்த கும்பல்லாம். அதுங்களுக்கு நம்ம போராடுறத பார்த்தா காண்டாகுது. எம்பிக்களா இருக்கிற ரவுடிங்க இருக்கிறாங்கல்ல, நான் வெளிப்படையாவே சொல்றேன், எம்பிக்களா இருக்கிற ரவுடிங்க. ஏன்னா பார்லிமெண்ட்ல இருக்கிற பாதி பேர் மேல பாலியல் குற்றச்சாட்டு, அப்புறம் கட்ட பஞ்சாயத்து குற்றச்சாட்டு, அடிதடி குற்றச்சாட்டு, கொலை முயற்சின்னு 50 பேரும் கேஸ் இருக்குங்க. அது அம்பலப்பட்டு பத்திரிகையாளர்களை காரி துப்பி இருக்கிறாங்க. இந்த கும்பல் ரவுடி கூன்ஸ் இருக்கிறாங்கல்ல, இவன் பூரா வந்து நின்னுக்கிட்டு அங்க போய் ராகுல் காந்தி அப்பதான் உள்ள நுழையிறாரு. நுழையிற மனுஷன் போய் எதுக்கு நீ வர்ற, எதுக்கு நீ போராடுற அப்படின்னு தள்ளி விட்டுருக்கான். எவ்வளவு தைரியம்! யாரா கொடுத்தது உங்களுக்கு இவ்வளவு தைரியத்தை? இந்திய அரசியல் சாசன சட்டப்படி இந்த நாடு இயங்கிக் கொண்டிருக்கிற போது ஒரு போராட்ட உரிமையை எதிர்கட்சி தலைவர் போராடக்கூடாது என்று தடுக்கிற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தார்? அப்போ எல்லாம் வேணாலும் நான் செய்வேன், ஏன்னா இது நான் வச்சதான் சட்டம் என்று நினைக்கிற அரசியல் சாசன சட்டத்தை நீர்த்து போக செய்கிற ரவுடி கும்பலுடைய வேலை இல்லையா? இவர் அங்க இருந்து போடாடே ஓரமா போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. வந்தோடனே ஒரு டிராமாவை செட் பண்ணாங்க பாருங்க, அது வேற லெவலு, செம்ம டிராமாங்க. உடனே ஒரு எம்பி வந்து ஆ ஊன்றாரு. அவருக்கு பாவம், அவர் கிராஸ் பண்ணி வந்துகிட்டே இருக்காரு. இவங்க கூட சண்டை போறது ஒண்ணுதான், சாக்கடையில கல் எறியறது ஒண்ணுதான் அப்படின்ட்டு ஓரமா வர்றாரு. ஓரமா வந்தாருன்னா திடீர்னு கிளப்பி விட்டாங்க. வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டு திடீர்னு வந்து ராகுல் காந்தி எங்களை அடித்து விட்டார் அப்படின்னு. ஆடா பாவிங்களா, ராகுல் காந்தி மட்டும் அடிச்சிருந்தா இன்னைக்கு அதான் பரபரப்பான நியூஸே. இன்னும் ஒண்ணு சொல்றனே, இந்தியாவே கொண்டாடுற நியூஸும் அதாத்தான் இருந்திருக்கும். ஏன்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் பாஜக காரர்கள் கும்மு வாங்கினா மிதி வாங்கினா சந்தோஷப்படுற ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. பாவம் அவர் அடிக்கல, எதுக்கு இவங்கள அப்படின்னு ஓரமா வராரு. ஆனா என்ன கிரியேட் பண்ணிட்டாங்க, அவர் அடிச்சிட்டாருன்னு ஆஸ்பத்திரியில போய் படுத்துட்டாங்க 2-3 பேரு. இதுல பாஜக கூன்ஸ் குண்டர்கள் இவங்களை தடுக்கிறது மட்டும் இல்லைங்க, பெண் எம்பிக்கள் நின்னு போராடுறாங்க, கோஷம் எடுக்கிறாங்க. அவங்க முன்னாடி போய் நின்னுட்டு கையை அப்படி தூக்கிக்கிட்டு அப்படியே அவங்க முன்னாடி போயிட்டே இருக்கான். ஓங்கி எது மிதிச்சு தள்ளிடணும் போல பாக்குற நமக்கே கோவம் வருதுங்க. என்ன தைரியம், கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பெண் எம்பிகள் முன்னாடி கையை நீட்டிக்கிட்டு கையை மேல தூக்கிக்கிட்டு அப்படியே போய் நெஞ்ச நிமித்திக்கிட்டு அவங்க மேல போய் விழுகிற மாதிரி போறான் பாருங்களேன். இந்த கும்பல் தான் யோகியத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கு. என்னன்னா நான் அந்த இடம் என்ன பண்ணிருக்கணும்னா கும்மி இருக்கணும், இவனெல்லாம் வச்சு உட்கார வச்சு 10 பேர் சேர்ந்து கும்மி இருந்தா இவங்களுக்கு பார்லிமெண்ட்ல வாயை திறக்கவே பயமா இருந்திருக்கும். என்ன தைரியமா பெண் எம்பிகளுக்கு முன்னாடி போய் நின்னுகிட்டு நீ வந்து ஓவரா இவ மாதிரி பேசிட்டு இருந்தாலும் அந்த நாடு வேடிக்கை பார்க்குமா? என்னங்க நடக்குது அங்க? சரி, இதுதான் நடக்குதுன்னா பார்லிமெண்ட்ல எதிர்கட்சி எம்பிக்கள், அம்பேத்கரை கொண்டாடுகிற எம்பிக்கள்னு அத்தனை பேரும் மொத்தமா வெளியே வந்துட்டாங்க. மொத்தமா வெளியே வந்து பார்லிமெண்ட் கட்டடத்து மேல ஏறி நின்னு மிகப்பெரிய போராட்டத்தை இன்னைக்கு செய்திருக்கிறாங்க பாருங்களேன். இதுல திசை திருப்புறாங்களாமா. என்னவா, அதாவது அம்பேத்கரை குறித்த பேசிய பேச்சு இருக்கு இல்லையா, அதுல சிக்கிட்டார் இல்லையா இவரு, இதை திசை திருப்புறதுக்கு எம்பிய ராகுல் காந்தி அடிச்சிட்டாருன்னு சொன்னா அப்படியே ஊரே நம்பிருமா. அவ்வளவு முட்டாள்களாவா நாங்க இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு இந்த பீசுங்க. அதுல பெரிய நகைச்சுவையே இன்றைக்கு நம்ம அமித்ஷா கொடுத்த பேட்டி தான். அது என்ன சொல்ற, பேட்டி கிடையாது, பிரஸ் மீட்ல அவரா பேசிட்டு போயிருவார்ல, பேட்டியா இருந்தா பொளந்து விட்டுருவாங்க, அவரா பேசிட்டு கிளம்பி இருக்கிறாரு. அதுல அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, உண்மையிலேயே நான் பேசின பேச்ச திரிச்சு போட்டுட்டாங்க, ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்க என் பேச்ச மாத்திட்டாங்க. உண்மையிலேயே அமித்ஷாவுக்கு மூளை இருக்கான்னு எனக்கு புரியலங்க. ஏன் இதை கேக்குறேன்னா, நீங்க சன்சத்னு ஒரு டிவி பார்லிமெண்ட்ல இருக்கு. அந்த சன்சத் டிவியோடைய வேலை என்ன அப்படின்னா, எல்லா பேச்சாளர்கள் எம்பிக்கள் அத்தனை பேருடைய பேச்சையும் லைவ்ல ரிலே பண்ணிக்கிட்டே இருக்கும். லைவ்ல ரிலே ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்க சன்சத் டிவின்னு போட்டு யூடியூப்ல போனா கூட அந்த லைவ் வந்துட்டே இருக்கும். அப்ப லைவ்ல உட்காந்து நீங்க பார்க்க முடியும். இப்போ சன்சத் டிவி லைவ்ல வருது, லைவ்ல தான் நம்ம ஐயாத்த பேசி இருக்கிறாரு. ஆனா அதை ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு மாத்திட்டாங்க. உங்களுக்கெல்லாம் அவ்வளவு சீனே இல்ல மிஸ்டர் அமித்ஷா. நீங்க எல்லாம் தன்னால மாட்டுவீங்க. ஏன்னா வஞ்சகம் எப்போதும் மறைந்திருக்காது, ஒரு நாள் வெளிப்பட்டு மக்கள்கிட்ட மிதி வாங்கும். அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு ஏஐ தொழில்நுட்பமா. நான் இன்னொன்னு சொல்றேங்க, சன்செட் டிவில இது ரிலே ஆகுது. நாம நேத்து காலையில போட்டுட்டோம். நேத்து காலையில போட்ட வீடியோ முந்தா நாள் நள்ளிரவுல ரெக்கார்ட் பண்ணப்பட்ட வீடியோ. அப்ப முந்தா நாள் நள்ளிரவுல நான் ரெக்கார்ட் பண்றேன்னா அதுக்கு முதல்ல சாயந்தரத்திலேயே நான் இந்த வீடியோவை பார்த்துட்டேன். அது சம்பந்தமா என்னென்ன நடந்திருக்குன்னு பார்த்து வச்சுட்டேன், அதை டவுன்லோட் பண்ணிட்டேன். அப்ப நான் ரொம்ப சிம்பிளா கேக்குறேன், நேத்து காலையில இருந்தா பிரச்சனை பெருசா இருக்கு, நான் முந்தா நாளே பார்த்துட்டேன். அப்பயே அப்ப ஐயா அப்படிதான் பேசியிருக்காரு. இப்ப புரியுதுங்களா? மாட்டிக்கிட்டோன்னு திசை திருப்புறதுக்கு, பொய்யாக உருட்டுறதுக்கு தில் இருந்தா RSS BJP சங்க பரிவார் கும்பலை பார்த்து நான் கேட்கிறேன், தில் இருந்தா இந்த வீடியோ போலியானது அப்படின்னு நிரூபிப்பீங்களா? நிரூபிப்பீங்களா நான் கேட்கிறேன். நான் உண்மையானது நான் நிரூபிக்கிறேங்க. நீங்க வெட்டி ஓட்டப்பட்ட வீடியோன்னு திரும்ப திரும்ப அந்த கும்பல் பேசுது. ஒரு வீடியோவை பாத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு சில மாற்றங்கள் வரும். மாற்றங்கள் மீன்ஸ் கட் பண்ணது நமக்கே தெரியும். டக்குன்னு அடுத்த சீன் வரும், அதுதான் கட் பண்ணிருக்கிறது. இந்த வீடியோவை போய் பாருங்க,
अभी एक फैशन हो गया है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता। तो अच्छी बात है।
ஒரு இடத்துல கட்டு இருக்காது, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். சோ வெட்டி ஒட்டி திரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏஐ மூலமா மாத்திட்டோம்னு சொல்ற அரைவே காட்டுத்தனத்தை, பொய்யை முதல்ல அமித்ஷா காவி கும்பல் கைவிட்டுட்டு இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேளுங்க. குறைஞ்சபட்சம் மன்னிப்பு கேளுங்க. அதுல ஆட்டு புழுங்க, நம்ம ஊர் ஆட்டு புழுங்க. அவர் ஒன்னும் காங்கிரஸ் தான் வந்து இன்னைக்கு பூரா அதான் பேசிட்டு இருக்கானுங்க. நேரு தான் வந்து அம்பேத்கர் வந்து ரொம்ப மோசமா நடத்தினாரு. ஏன்னா நேர தவிர உங்களுக்கு யாருன்னு தெரியலையா? அப்ப லோக்கல்ல உங்களுக்கு வேலையே இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா நேரா புடிச்சு தொங்கிட்டு இருக்கீங்க. நான் என்ன கேக்குறேன்னா, இப்பயும் காங்கிரஸ் தான் அம்பேத்கருக்கு எதிரானதுன்னு பேசிட்டு இருக்கீங்களே ஒழிய, நீங்க பேசின தவறான வார்த்தைக்கு ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டிருந்தா முடிஞ்சிருக்கும்.
இன்னைக்கு இது நாடு முழுக்க ஒரு அரசியல் விழிப்பா மாறிட்டு இருக்கிறதுக்கு நீங்களும் உங்களுடைய பொய்களும் அடுத்தடுத்து நீங்க சொல்ற பொய்கள் தான் காரணம். அதுல அம்பேத்கரை புகழ்ந்து பேசினாரா நம்ம அண்ணாத்த ஆட்டுக்குட்டி அம்பேத்கரை புகழ்ந்து பேசியிருக்காரு. யாரு? நம்ம அமித்து. அதை நீங்க வந்து யாருடா நீங்கெல்லாம்? அண்ணாமலை பார்த்து ரொம்ப சிம்பிளாவே ஒரு கேள்வி கேட்போம். அண்ணாமலை ஐபிஎஸ் ஆனதுக்கும் சுந்தரவள்ளி டாக்டரேட் பிஹெச்டி படிச்சுட்டு இன்னைக்கு களத்துல நிக்கிறதுக்கும் சிம்பிளான காரணங்கள் இருக்கு. அதுல அடிப்படையான காரணம் இங்கே அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் சாசன சட்டமும் அது நமக்கு கொடுத்திருக்கிற உரிமையும். ரெண்டாவது விஷயம், அவர் ஏதோ தலித்துகளின் தலைவர் இல்லை, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக மிகப்பெரிய அளவுல வேலை செஞ்சதுலதான் ஆட்டு புழுகையெல்லாம் இன்னைக்கு ஐபிஎஸ் ஆயிருக்கு. இந்த அரசியல் சாசன சட்டம் கொடுத்த உரிமையினாலதான். மூணாவது என்ன சொல்லலாம் அப்படின்னா, அம்பேத்கரை குறித்து பேசிவிட்டு, அம்பேத்கரை இழிவா பேசிவிட்டு, அதன் அடிப்படையில் இருக்கிற சாதிய உளத்தை சாதிய மனசை மறைச்சுக்கிட்டு நாங்க பாராட்டணும் அப்படின்னு சொல்ற கேடுகட்டத்தனத்தை மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பதிலடி கிடைக்கும். முத அண்ணாமலை ஐபிஎஸ் ஆனதுல இருந்து சுந்தரவள்ளி இங்க உட்கார்ந்து பேசுறது இருந்து, அது நேத்தே சித்தராமையா சொல்லிட்டாரு, நான் முதலமைச்சரானதுக்கே அம்பேத்கர் தான் காரணம். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. பார்த்து பார்த்து ஒரு ஒரு திட்டத்தை செஞ்ச ஒரு மனுஷனை நீங்க நொட்டாங்கையில தட்டிட்டு இருப்பீங்க, நாங்க வேடிக்கை பார்ப்போமா? அது கூச்சமே இல்லாம அதனால பயனடைந்த அண்ணாமலை போன்ற அரைவேக்காடுகள் உள்ள உருட்டிட்டு இருப்பீங்களா? நிறுத்துங்க சாமிகளா. இன்றைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய போராட்டத்தை திமுக, விசிகா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் அத்தனை கட்சிகளை அடிச்சு ஓட விட்டுருக்காங்க இன்னைக்கு.
அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அம்பேத்கருக்கு வீர வணக்கம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷா மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷா மன்னிப்பு கேள். மோடி சர்க்கார் டவுன் டவுன். மோடி சர்க்கார் ஷேம் ஷேம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள்,
அமித்ஷா மன்னிப்பு கேள்,
அமித்ஷா மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷா மன்னிப்பு கேள்,
அமித்ஷா மன்னிப்பு கேள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷா மன்னிப்பு கேள்,
அமித்ஷா மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷா மன்னிப்பு கேள்,
அமித்ஷா மன்னிப்பு கேள்.
அமித்ஷா மாஃபி மாங்கோ,
இறங்கி வாங்க, நான் கேக்குறேன், இறங்கி வாங்க. இந்த நாட்டுல அம்பேத்கரை விரல நீட்டி பேசிட்டு நீ ஒரு அரசியல் பண்ணிக்கலாம்னு கனவுல கூட நினைக்க கூடாது. காவிகளுக்கு இது ஒரு வசமான சம்பவமா, வரலாற்று சம்பவமா இருக்கும். அதுதான் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கிற இன்னைக்கான போராட்டங்களும் எதிரொலிப்புகளும் மிகப்பெரிய பத்திரிகையாளர் சந்திப்புகளும் சாமானிய இளைஞர்களுடைய குமுறல்களும் வெளிக்காட்டுது. பிரகாஷ் அம்பேத்கர், அம்பேத்கருடைய பேரன், இவர்களுடைய மொழி அப்படிதான். இவங்களுடைய RSS BJPயினுடைய மொழி இதுதான். இது அம்பேத்கரை இழிவு செய்கிற ஒன்றுதான். அமித்ஷாவினுடைய பேச்சு BJPயினுடைய மனநிலையை வெளிப்படுத்தியிருக்கிறது. அதான் அன்னைக்கே சொன்னார் எங்க தாத்தா, caste is the state of மைண்டுன்னு. அது ஒரு உளவியல் பிரச்சனை, மனசு பிரச்சனை. காஸ்ட் அங்கதான் வந்து உற்பத்தி பண்ணி உட்கார வச்சுக்கிட்டு அதை ஒரு நோயா வளர்த்தெடுத்துட்டு இருக்கோம். Caste is the state of மைண்டுன்னு அவர் சொன்னதுதான் இன்னைக்கு பிரகாஷ் அம்பேத்கர் சொல்றாரு. ஸோ காவிகள் பாடம் கத்துக்கணும். கத்துக்கலான்னா சொல்லி கொடுக்காம நம்மளும் விடக்கூடாது. இந்த அடி காவிகளுக்கு சங்குல மிதிச்ச அடியா இருக்கணும், திருந்துறதுக்கான அடியா இருக்கணும், அல்லது வாயே திறக்காம இருக்கிறதுக்கான அடியா இருக்கணும்.